தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்ட்ட கேக்குறாங்க, யா அல்லாஹ், நீ கொடுத்த நியமத்துகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று நினைச்சு நான் என்ன செய்யறேன், அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா, இந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன இல்லையா, இந்த பேச்சு எனக்கு சொந்தமானதா இல்ல? எங்கிருந்து வந்துச்சு? அது நாவிலிருந்து வெளியாச்சு. அந்த நாவு தான் எனக்கு சொந்தமானதா? இல்லையே. நான் ஹயாத்தா இருக்க போகும்போது தானே அந்த நாவு ஒர்க் ஆகும், அந்த பேச்சு வெளியாகும். இந்த ஹயாத்து தான் எனக்கு சொந்தமானதா? இல்லையே. அப்போ என்னதான் அல்ஹம்துலில்லாஹ்னு நான் சொல்றது ஒரு நியமத். அல்ஹம்துலில்லாஹ்னு நான் சொல்லணும்னு சொன்னா உன்னுடைய தனிப்பெரும் கிருபை இருந்தா தான் அல்ஹம்துலில்லாஹ் கூட நான் சொல்ல முடியும். இதுக்கு எப்படி நான் நன்றி செலுத்துறது? ஏற்கனவே நீ காசு பணம் கொடுத்த, காரு பங்களா கொடுத்த, மனைவி மக்களை கொடுத்த, இந்த முறை எத்தனையோ நியமத்துகளை கொடுத்த, அதுக்கு நான் நன்றி செலுத்தலாம்னு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ் சொன்னா, இந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னது பெரிய நியமத்தா என் மேல வந்துடுச்சு. இப்ப இந்த அல்ஹம்துலில்லாஹ் சொன்னதுக்கு நான் எப்படி நன்றி செலுத்துறது அப்படின்னு தாவூத் எந்த அளவுக்கு டீப்பா போறாங்க பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு வார்த்தைய என்ன செய்யும், உன்னை பத்தி வரணும்னு சொன்னா அது உன்னுடைய நாட்டம் இல்லாம வரப்போறது இல்லை, உன்னுடைய நாட்டம் இல்லாம வரப்போறது இல்லை. இதுக்கு நான் எப்படி நன்றி செலுத்துறது யாரெல்லாம் அல்லாட்ட கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹு தாலா சொன்னா, நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள, எனக்கு நீங்க நன்றி செலுத்த முடியாது, எனக்கு நன்றி செலுத்த முடியாது அப்படின்னு ஒத்துக்குங்க, அதுதான் நன்றி. யா அல்லாஹ், நான் இது எப்படி நான் உனக்கு நன்றி செலுத்த முடியும், உனக்கு நன்றி செலுத்தவே முடியாது யா அல்லாஹ் அப்படின்ற அந்த ஸ்டேஜுக்கு வந்துடுங்க, அதுதான் நீங்க எனக்கு செய்யற நன்றின்னு சொன்னான் அல்லாஹ் தாலா.